லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். மேலும் மனுஷகுமாரன் பல பாடுகள் படவும் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் ஆகாதவன் என்று தள்ளப்படவும் கொல்லப்படவும் மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்திருக்கவும் வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் வந்த நோக்கமே நம்மை பாவத்திலிருந்து விடுவித்து நமக்கு சமாதானம் தந்து நித்திய வாழ்வளிப்பதுதான். ஏதேன் தோட்டத்தில் ஒரே மனிதனின் கீழ்ப்படியாமையினாலே உலகில் பாவம் வந்தது. அதற்கு காரணமாயிருந்தவன் சர்ப்பம் என்னும் பிசாசு. தேவன் பிசாசின் தலையை நசுக்கி அவனுக்கு அடிமையாயிருக்கிற அனைவரையும் விடுவிக்கவே அவர் தம் குமாரனை உலகிற்கு அனுப்பினார். யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். இயேசுவின் உபதேசம் மிகவும் அதிகாரமுள்ளதாக இருந்தது. மேலும் அவர் தம்மை மேசியா என்றும் ஓய்வு நாளில் வேலை செய்யலாம் என்றார். அவருடைய உபதேசம் மோசேயின் நியாயப்பிரமாணத்துக்கு எதிராக இருந்தது என்றும் அவர் தேவதூஷணம் சொல்லுகிறார் என்றும் சொல்லி வேதபாரகர், பரிசேயர், ஆசாரியர் ஆகியோர் இயேசுவை கொல்ல சதி செய்தனர். ஆனால் எப்பாடுபட்டாகிலும் இயேசு நம்மை பிசாசின் பிடியிலிருந்து, அதாவது பாவத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று நினைத்து பல பாடுகளின் மத்தியிலும் நித்திய மகிமையான தேவ செய்தியை நமக்கு அறிவித்தார். இயேசு நம்முடைய எல்லா துக்கங்களையும் ஏற்று பல பாடுகள் பட்டு பாவத்திலிருந்து நம்மை மீட்கும் வழியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இன்றே இயேசுவுக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள்.
அவர் உங்களை ரட்சித்து உங்களை சமாதான பாதையிலே நடத்துவார். ஜெபம். இயேசுவே, என்னை ரட்சியும், என்னை பரிசுத்தமாக்கும், கடைசி வரை என்னோடிரும். ஆமென். Thanks for வாட்சிங். Like, share, subscribe.